சில நாட்களாகவே ராஜாமணி என்ற பெயர் அதிகாரமாக கேட்கிறது. யார் இந்த ராஜாமணி? திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஒன்றியம் கீழநத்தம் ஊரில் பிறந்தவர்தான் ராஜாமணி. விவசாய ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் ராஜாமணியின் தந்தை மிகுந்த வைராக்கியத்துடன் தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மூவரையும் முதுநிலை பட்டதாரிகளாக மாற்றினார். ராஜாமணி சிறு வயதிலிருந்தே நன்கு படிக்கும் திறமை கொண்டவராக இருந்தார். MA முதுநிலை பட்டதாரி படிப்பை முடிச்சு பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்துள்ளார். திருமணத்திற்கு பிறகு அரசு தேர்விற்கு தயாராகிக் கொண்டே தன் தந்தைக்கு உதவியாக விவசாய வேலைகளையும் அவ்வப்போது ஆடு மேய்த்தும் வந்தார். ராஜாமணி கல்வியில் மட்டுமில்லை, ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினார். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நபராக இருந்துள்ளார். இளைஞர்களுக்கு முன் உதாரணமாகவும் அங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் செய்துள்ளார். இளைஞர்களுக்கு அதிகமா விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நல்ல சிந்தனையாளராக இருந்துள்ளார். ஊரில் உள்ள அனைவரும் ராஜாமணியை வாத்தியார் என்றுதான் அழைப்பார்களாம். அரசியல் அதிகாரமும் இருந்தால்தான் நமக்காக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்று அரசியலில் பயணிக்க துவக்கினார். அதன் ஆரம்பமாக 2022ஆம் ஆண்டு வார்டு மெம்பருக்கு போட்டியிட்டார். கீழநத்தம் இரண்டாவது வார்டு மெம்பருக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் வெற்றி பெற்றார். இவர் வளர்ந்து வரும் காலம் ஒரு புறம் அரசியல், மறுபுறம் அரசாங்க வேலைக்கும் முயற்சி செய்து கொண்டிருந்தார். எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத நேர்மையான நபராக ராஜாமணி இருந்துள்ளார். இந்த நிலையில் தனது தந்தை மேய்த்து வந்த ஆட்டினை கீழநத்தம் தெற்கூரைச் சேர்ந்த சமூக மாயாண்டி என்கிற உள்ளூர் ரவுடி திருடிச் சென்று விடுகிறான். இது தொடர்பாக தெற்கூர் என்பது மறவர் பகுதி. ஊர் பெரியவர்களிடம் சென்று மாயாண்டி பற்றி புகார் தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக ஊர் பெரியவர்கள் உள்ளூர் ரவுடி மாயாண்டியை கண்டிக்கிறார்கள். உடனடியாக கோபம் கொண்ட உள்ளூர் ரவுடியாக இருந்து உள்ளூர் திருடனாக மாறிய மாயாண்டி ராஜாமணியின் தந்தையை வெட்ட வேண்டும் என்கிற நோக்கில் கஞ்சா அடித்துக்கொண்டு அரிவாளுடன் உடன் 4 ரவுடிகளை கூட்டிக் கொண்டு தேடுகின்றனர். ஆனால் அவர் இல்லாததினால் சிறிய வாய்க்கால் பாலத்தில் ஆடு மேய்த்து விட்டு அமர்ந்திருந்த அவரது மகன் ராஜாமணியிடம் சென்ற ரவுடி மற்றும் திருட்டு கும்பல்கள் சென்று ஒருமையில் உன் அப்பனை எங்கே என்று ஒருமையில் அசிங்கமாக திட்டியுள்ளனர். பதிலுக்கு ராஜாமணியும் திட்டியுள்ளார். இதனால் கோபம் கொண்ட திருட்டு கும்பல்கள் சாதி பற்றி தாகாத வார்த்தைகளால் திட்டுகிறான். எந்திரிலே என்று கத்திக்கொண்டே அவ்விடத்தில் அரிவாளை கொண்டு இராஜாமணியை கண்டம் துண்டமாக வெட்டி கொன்றுள்ளனர் ஆடு திருடும் ரவுடி கும்பல்கள். இதனால் குடும்பம் அதிர்ந்து போனதும் மட்டுமில்லாது ராஜாமணியின் கனவுகள் அனைத்தும் கனவாகவே போகிறது. யாராலும் ஆற்ற முடியாத துன்பத்திற்கும் வேதனைக்கும் ஆளாகியிருந்தனர். ராஜாமணியை படுகொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்த காவல்துறை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர்.
ராஜாமணி கொலை வழக்கின் முதல் குற்றவாளி மாயாண்டி ஆவான். ஆனால் குற்றவாளிகளிடம் ராஜாமணி கொலை தொடர்பாக விசாரித்த போது ரவுடி மாயாண்டியின் ஸ்டேட்மெண்ட் சும்மா நான் என் சமூகத்தில் தாதாவாக வேண்டும் என்பதால் கொலை செய்தேன் என்று வாக்குமூலம் கொடுக்கிறான். ஆனால் முறையாக விசாரிக்காமல் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து 10 மாதங்களில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தந்திருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் முறையாக பின்பற்றாமல் ராஜாமணி படுகொலை குற்றவாளி ரவுடி மாயாண்டி சிறையிலிருந்து வெளியே வந்தான். ராஜாமணி படுகொலை குற்றவாளி சர்வ சாதாரணமாக வெளியில் சுற்றியது மட்டுமில்லாது அப்பகுதி பெண்களிடம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டு பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தண்டனை பெற்று இருக்க வேண்டிய ரவுடி வெளியில் சுற்றுவதும் மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவது என்பது எதை காட்டுகிறது என்றால், நீதித்துறையும் காவல்துறையும் முறையாக வழக்கை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தரவக்கு இல்லாததை தான் காட்டுகிறது. ராஜாமணியினுடன் பிறந்த தம்பி முதுநிலை பொறியியல் பட்டதாரி இன்று கொலை குற்றவாளியாக நீதித்துறையும் காவல்துறையும் மாற்றியுள்ளது. அண்ணனின் கனவுகளை சிதைத்த மிருகத்தை வேட்டையாடி தனது அண்ணனின் கொலைக்கு நீதி தேடிக்கொண்டார். எதற்கும் கொலை தீர்வாகாது. ஆனால் மாயாண்டி கொலை செய்ததற்கு அனைத்து ஆதாரங்களும் இருந்தும் அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். விடுதலை செய்ததுதான் இப்போது கொலைக்கு காரணம். குற்றவாளிகள் கொலைகளை செய்து கொண்டு வெளியில் தைரியமாக மேலும் மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவது, அதை அரசும் அரசு அதிகாரிகளும் வேடிக்கை பார்ப்பதும் தான் உள்ளதை தவிர குற்றவாளிகளை தண்டனை கொடுத்து சிறையில் அடைத்த மாதிரி தெரியவில்லை. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இதுவரை கொலை வழக்கில் கைதான எத்தனை குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துள்ளீர்கள் என்று வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? எத்தனை வழக்கத்துக்கள் நிலுவையில் உள்ளது என்று வெளிப்படையாக தெரிவிக்க முடியுமா? மாயாண்டி என்ற ரவுடி கொலை என்பது அண்ணனுக்காக தம்பி செய்த கொலை, அதுக்கும் சாதிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் மாயாண்டி என்பவன் உத்தமன் போல அவன் சாதி இளைஞர்கள் கொண்டாடுவது அவமானம். உங்கள் சாதி பெண்ணை தான் அவன் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளான். முதலில் நீங்கள் தான் அவனை ஒதுக்க வேண்டும். அவன் ஒரு திருடன் ரவுடி. இப்படிப்பட்டவனை ஏதோ அந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டு இறந்தான் போல கொண்டாடுவது உங்களை நீங்களே அவமானம் படுத்து போல. மேலும் இன்ஸ்டாகிராமில் இப்படி சாதி வன்மத்தை பரப்புவதை நிறுத்துங்கள். ரவுடி கூலிப்படை போன்ற நபர்களை ஒதுக்கிவிட்டு முன்னேற வழியை பாருங்கள். ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு பேசுங்கள். இதையெல்லாம் உங்கள் சாதி தலைவர்கள் சொல்லி புரிய வைக்க வேண்டும். என்ன பண்ணுவது? உங்க சாதி தலைவர்களுக்கே அந்த பக்குவம் கிடையாது. தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் கொஞ்சமாவது புரிதலை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்ஸ்டாகிராமில தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. மாறாக சாதிய வன்மம் தான் அதிகரிக்கும். மேலும் ராஜாமணி என்பவர் போல பல கனவுகளுடன் இருந்த பல இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களை கொலை செய்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். காவல்துறை இல்லை என்றால் ராஜாமணி அவரின் தம்பி மாதிரியே பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கான நீதியை அவர்களை பெற்றுக்கொள்வார்கள். இதற்கு ஒரு முடிவு என்பதை கிடையாது. காவல்துறை மற்றும் நீதித்துறை கையில் தான் உள்ளது.
ராஜாமணி அவரின் தம்பியின் வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கியது இந்த அரசாங்கம்தான். வன்முறைகள் எதற்கும் தீர்வாகாது.